Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம்.
இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்க டைல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உப்பு தண்ணி சோப்பு தண்ணிலாம் படுறதுனால கரை படிஞ்சு போயிருக்கும். இதை நம்ம கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு table spoon baking soda add பண்ணிக்கலாம். அது கூடவே 3 மூடி வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு table spoon detergent powder add பண்ணிக்கலாம். எந்த பிராண்ட்னாலும் ஓகே. இப்போ இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நுர பொங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா போதும், நம்மளோட ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிரும். இந்த சொல்யூஷனை இந்த மாதிரி வேஸ்ட்டான காலி பாட்டிலில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நான் சொல்யூஷனை ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக மூடியில் மட்டும் இந்த மாதிரி ஊக்கு வச்சு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ பாத்ரூம் டைல்ஸில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த சொல்யூஷனை நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நீங்கள் டைல்ஸ் எல்லாம் ரப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், அதில் இருக்க சோப்பு கரை உப்பு கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட கரை எல்லாம் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி விட்டுடலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாத்ரூம் டைல்ஸை பாருங்கள், எந்த இடத்துலையும் சோப்பு கரை உப்பு கரை எதுவுமே இல்லாமல் ரொம்ப பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. டைல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க வாஷ் பேஷன்லேயும் இந்த சொல்யூஷனை நம்ம எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து இந்த ப்ரஷ் வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். மெயினாக அந்த வாஷ் பேஷனில் இருக்க சில்வர் கலர் டேப் பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி படுறதுனால அதோட கலரே ரொம்ப டல்லாக இருக்கும். அதை நம்ம இந்த சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த கரையெல்லாம் ரிமூவ் ஆகி அந்த சில்வர் கலர் டேப்புமே நல்லா ஷைனிங்காக மாறிடும். ப்ரெஷ் வச்சு ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா நம்ம நார்மல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், அழுக்காக இருந்த வாஷ் பேசின் எப்படி இப்போது புதுசு மாதிரி எவ்வளோ ஷைனிங்காக மின்னுதுன்னு. இந்த சொல்யூஷனை நம்ம டாய்லெட்லேயும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுட்டு 5 நிமிஷம் கழித்து ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது டாய்லெட்டில் இருக்க கரை கூட ரிமூவ் ஆகி டாய்லெட்டும் நமக்கு புதுசு மாதிரி மாறிடும். வாரம் ஒரு வாட்டி இந்த சொல்யூஷனை வச்சு நம்மளோட டைல்ஸ், சிங்க், டாய்லெட் பேசின் இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டு sofa பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதில் அழுக்கு சேர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம அழுக்கான sofa சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான சொல்யூஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே அரை டம்ளர் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நுரையெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூடவே ஒரு ஸ்பூன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த பேஸ்ட் வந்து நல்லா கரையும். பேஸ்ட் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம இது கூடவே அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிரும். sofa clean பண்ணுறதுக்காக இன்றைக்கி நம்ம hotbox தான் எடுத்துக்க போகிறோம். ஹாட் பாக்ஸோட மூடி தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க துணி ஏதாவது எடுத்துக்கோங்க. இந்த துணியை நம்மளோட சொல்யூஷனில் ஒரு வாட்டி நல்லா முக்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த துணிக்கு நடுவில் ஹாட் பாக்ஸோட மூடியை வச்சுட்டு அந்த துணியோட ஓரங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸோட சென்டருக்கு கொண்டு வந்துட்டு கரெக்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டிங்கன்னா போதும். அப்போ தான் அந்த துணி வந்து மூடியிலேருந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் நம்மளோட ஹாட் பாக்ஸோட மூடியை பிடிக்கிறதுக்கு ஒரு க்ரிப் கிடச்சிரும். இப்போது இதை வச்சு நம்ம sofa ஃபுல்லாக நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. அந்த சோஃபாவில் இருக்க அழுக்கு எல்லாமே அந்த துணியில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சோஃபாவில் இருந்த அழுக்கு எல்லாமே இப்போ நம்மளோட துணியில் நல்லாவே ஒட்டிட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் கம்ஃபர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு துணி வச்சு அந்த கம்ஃபர்ட் சொல்யூஷனை நல்லா முக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த துணியை வச்சு நம்ம sofa ஃபுல்லாக திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா தொடச்சி விட போகிறோம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த சோஃபாவில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாம் போயிடும். அந்த சோஃபாவில் கம்ஃபர்ட்டோட வாசனை மட்டும்தான் இருக்கும். கம்ஃபர்ட் வச்சு தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா அது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் காய விட்டுருங்க. இந்த மாதிரி மாதம் ஒரு வாட்டி நம்ம சோஃபாவை க்ளீன் பண்ணினோன்னா நம்ம சோஃபாவில் எந்த கிருமியும் அழுக்கும் இல்லாமல் நல்ல வாசனையாகவே இருக்கும். நம்ம வினிகர் கம்ஃபர்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லுக்கு எறும்பு, சின்ன சின்ன பூச்சிலாம் கூட சோஃபாவுக்கு வராது.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நீங்கள் மிளகு, சீரகம், ஏலக்காய், சோம்புன்னு எந்த பொருளை மிக்சியில் பவுடர் பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு அதை ஒரு பேனில் போட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 மினிட்ஸ் அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக சூடு வந்தால் மட்டும் போதும். பவுடர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மிக்சி ஜாரை என்ன தான் இந்த மாதிரி துணி வச்சு தொடச்சாலுமே அந்த பிளேடுக்கு அடியில் இல்லை ஸ்க்ரூலெல்லாம் லைட்டாக ஈரம் இருக்க தான் செய்யும். இன்கேஸ் வெயில் அடிச்சதுன்னா நம்ம ஜாரை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணலாம். இன்கேஸ் வெயில் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட மிக்சி ஜாரை இந்த மாதிரி இன்வெர்ட்டடாக அது மேலே கமுத்து வச்சுருங்க. கரெக்டாக 30 செகண்ட்ஸ் மட்டும் இந்த மாதிரி வச்சா போதும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஜாரை எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம ஜாருக்குள்ளே எந்த இடத்துலையுமே ஈரம் இருக்காது, கம்ப்ளீட்டாகவே ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம பவுடர் பண்ண வேண்டிய பொருளை பவுடர் பண்ணிக்கலாம்.
மிளகு சீரகம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் நல்லாவே நமக்கு மிளகு சீரகத்தை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம அவலை வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுலேயும் நம்ம கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணி செய்யும்போது சாப்பிட்றதுக்கே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் நான் வந்து அரை டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த அவலை ஒரு 15 நிமிஷம் நம்ம ஊற விட்டால் போதும். அந்த தண்ணியெல்லாம் அந்த அவல் நல்லாவே அப்சர்வ் பண்ணி நல்லாவே இந்த மாதிரி ஊறி வந்துடும். இப்போது இந்த ஊறின அவலை நான் கொஞ்சம் பெரிய கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டை நல்லா துருவிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு மேஷ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா போதும், நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே நம்ம ஒரு ப்ரெட் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அவல் வச்சு ரெடி பண்ணினா அந்த மசாலா ஸ்டஃபிங்கை அந்த ப்ரெட்டுக்கு மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ரிச் டேஸ்ட்டுக்காக அந்த ஸ்டஃபிங்க்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி மொசரல்லா சீஸை தூவி விட்டுட்டு இப்போ அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சிடலாம். 2 மினிட்ஸ் அடுப்பு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நம்ம ப்ரெட்டை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அவல் வச்சு நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு சாண்ட்விச் ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps இந்த பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்க்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். இன்றைக்கி நம்ம நொடியில் எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறது, அதுவும் ஒரே ஒரு கிளிப்பை வச்சு எப்படி நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரஷ் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இப்போ இதிலிருந்து நம்ம ஒரே ஒரு பிரிஸ்டில் மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கலாம். அப்போ நமக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். அந்த லூப்பை இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி லூப் வந்து ஷார்ப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது உடன் கிளிப் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்புக்கு நடுவில் கரெக்டாக அந்த பிரிஸ்டலில் செஞ்ச லூப்பை வச்சுட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த பிரிஸ்டல் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஃபெவிக்விக் வச்சு அந்த லூப்பை சுற்றி இந்த மாதிரி கிளிப்போடு சேர்த்து நல்லா ஒட்டி விட்டுருங்க.
ஒட்டினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த லூப் வந்து அந்த கிளிப்போட நல்லாவே ஃபிக்ஸ் ஆயிருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது ஊசியோட ஹெட் போர்ஷனில் இருக்க ஹோல்குள்ளே இந்த லூப்பை நம்ம உள்ளே விட்டுடலாம். அந்த லூப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே அது உள்ளே போயிடும். இப்போது அந்த பிரிஸ்டலோட லூப் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ரொம்ப ஈஸியாகவே இந்த நூலை இன்சர்ட் பண்ணிடலாம். நூலை இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா அந்த ஊசியை இந்த மாதிரி நம்ம பேக் சைடு இழுத்துட்டு வந்தால் போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து அந்த ஊசியோட ஹெட்குள்ளே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. எப்போவுமே நீங்கள் ஊசி நூல் போடுறதுக்குன்னே தனியாக இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்போவுமே அது மிஸ் ஆகாமல் இருக்கும். இது கூடவே நம்ம ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு ரெடி பண்ணின கிளிப்பையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.